News 30.
வணக்கம். ஆலங்குளம் நெட்டூர் சாலையில் புதிய பாலம் அகலப்படுத்தி சாலை மேம்பாட்டு செய்தல் பணிக்கான பூமி பூஜை. தென்காசி மாவட்டம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆலங்குளம் நெட்டூர் சாலையில் ஒருங்கிணைந்த சாலை உள்கட்டமைப்பு 3 கோடியே 73 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய பாலம் அகலப்படுத்தி சாலை மேம்பாடு செய்தல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. ஆலங்குளம் ஒன்றிய சேர்மன் எம் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, நெட்டூர் பஞ்சாயத்து தலைவி ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன், பொறுப்பு குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சாலை மேம்பாடு செய்தலுக்கான பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அரசு ஒப்பந்ததாரர் மாரித்துரை, தொழிலதிபர் மணிகண்டன், முன்னாள் காவல் ஆய்வாளர் சங்கர், நெட்டூர் பஞ்சாயத்து துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியன், ஆலங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, பேரூராட்சி கவுன்சிலர் பொன்செல்வன், மாணவர் அணி அமைப்பாளர் ஜே.கே. ரமேஷ், திமுக கழக நிர்வாகிகள் செயலாளர்கள் பாண்டித்துரை, மரியபாக்கியம், முத்தையத்தேவர், வழக்கறிஞர் ஆனந்த் சுப்பிரமணியன், விவசாய சங்க செயலாளர் வேலாயுதம், வார்டு உறுப்பினர் இசக்கியப்பன், சாலை ஆய்வாளர் காசிபாண்டியன் உட்பட பலரும் உடனிருந்தார்கள். News 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.